ரிஷபராசியின் பிறப்பின் ரகசியம்.
இந்த ரிஷபத்தில் ஒருத்தன் பிறந்தானா அவனுக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகம். சாப்பாட்டுக்கு அரிசி வாங்க கூட காசு இல்லாத சூழ்நிலையை ஒரு ரிஷபராசிக்காரன் பிறவியில் அனுபவத்தே தீர்வான் என்பதுதான் இந்த சகுனம் சொல்லும். ரிஷபத்துக்கு இன்னையிலிருந்து சார் வாழ்க்கையில பெரிய ஒரு ஒளி, கடனால பாதிக்கப்பட்டு, நம்பிக்கை துரோகத்தால் பாதிக்கப்பட்டு சில காலகட்டங்கள். அப்ப ஏழு என்பது எதிராளி, எதிராளிக்கு தன்னுடைய ராசிநாதன் உச்சமடைகிறான். rishabam ஒரு விஷயத்தை செய்தால் ஏழு கஞ்சி அவன் சொல்றதை கேளு, நீ நல்லா இருப்ப. இந்த ஐந்தாம் இடத்திலே நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் ஏழாம் இடத்திலே நீ இது வரைக்கும் தெரியாத பல ரகசியத்தை rishabam தெரிஞ்சுக்கணும். ராசிநாதனே
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சார்.
ரிஷபராசியின் பிறப்பின் ரகசியம்.
உண்மையிலே ரிஷப ராசி, ஏன்னா ஏன் நான் அந்த ராசிநாதன் நீச்சம் உச்சம் எல்லாம் சொல்லி பேசுறேன்னா புரியணும்.
இல்ல, அது ரொம்ப எளிமையா புரியுது சாமி. எனக்கே புரியுது உட்காந்துருக்க வரைக்கும். ஓ, நாலு இங்க சந்திரன் நீச்சம் ஆயிருச்சு, இங்க பத்தாம் இடத்துல உச்சம், ஓ அதனாலதான் ஓடிக்கிட்டே இருக்காங்களோன்னு புரிஞ்சுச்சு மேஷத்துக்கு.
ஏன்னா புரியணும், இதை மறைச்சி வச்சு பேசலாம் சீக்கிரட்டா. கரெக்டாக சொல்றாரு இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கியா அப்படின்னு நினைக்க வைக்கலாம். அது நம்ம நோக்கம் அல்ல. இன்னும் ஏன்னா ஏகப்பட்ட ரகசியம் இருக்கு.
ம்
இப்போ என்கிட்ட ஒரு பத்து கிலோ தான் பிரசாதம் இருக்கு, ஐநூறு பேர் நிற்கிறாங்கன்னா நான் பை பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தொனையில் கொடுக்கணும். என்கிட்ட பல லட்சத்துக்கு பிரசாதம் வச்சுக்கிறேன், கியூவில் நூறு பேர் தான் நிற்கிறாங்க, அப்போ நான் அள்ளி அள்ளி தான் கொடுக்கணும், வேற வழியே இல்லை.
ம்
ஏன்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இதெல்லாம் சிம்பிள், இதெல்லாம் சிம்பிளான விஷயம். தேடி அலைந்து கற்றுக்கொண்டு நான் பார்த்த ஜோதிடத்தில் இன்னும் சீக்ரெட்ஸ்லாம் சில விஷயம் இருக்குது, சொன்னால் மிரண்டு போயிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும், கொடுப்போம். ரிஷபராசிக்கு இதுக்கப்புறம் பாருங்களேன் இதே கண்டென்ட் வரும், வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பக்தி இன்ஃபினிட்டியால நாலு பேர் பார்த்துட்டு அதுக்கு கொஞ்சம் கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறாங்கன்னா அதுக்கு அந்த சேனலுக்கு குரு வந்து bhakthi infinity, அப்போ குருவா இருக்கட்டும்ன்ட்டு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம்.
இப்போ ரிஷப ராசின்னு எடுத்துக்கிறோம், ராசிநாதன் சுக்கிரன். இப்போ ஒரு ரிஷபத்தை பேச வரத்துக்கு முன்னாடியே கண்டினியூட்டா அடிச்சிருச்சு சகுனம் நிமித்தம் ரெண்டும் அடிக்குது. என்ன அடிக்குது? திரௌபதி அம்மன் கோயிலேருந்து மணி. நான் மணின்ற நீங்க திரௌபதி அம்மன் சொல்லிட்டீங்க. இப்போ திரௌபதி அம்மனுக்கும் ரிஷபத்திற்கும் தொடர்பு உண்டு. எப்படி திரௌபதி பஞ்ச பாண்டவர்கள் குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டு பாண்டவர்கள் வனவாசம் போய் கௌரவர்கள் கிட்ட மறைந்து வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய வசதி படுத்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் திடீரென்று ஒரு மாதத்தை கடப்பதற்கே கடினம், வாடகை கட்டமுள்ள, சாப்பாட்டுக்கு அரிசி வாங்க கூட காசு இல்லாத சூழ்நிலையை ஒரு ரிஷபராசிக்காரன் பிறவியில் அனுபவத்தே தீர்வான் என்பதுதான் இந்த சகுனம் சொல்லுது.
ம்.
யாரா வேணாலும் இரு தம்பி, நீ ரிஷபத்தை பத்தி பேச போற. இப்ப திரௌபதி அம்மனுடைய கோயிலேருந்து மணி அடிக்குது, இது நிமித்தமான எடுத்துக்கோ. திரௌபதி அம்மனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பரிசீலனித்து பார், அதை வைத்து ரிஷபத்துக்கு பலனை சொல்லணும்னு இயற்கை நம்மளுக்கு சொல்லிச்சு. இப்போ திரௌபதி கனெக்ட் பண்றோம், ரிஷபத்துக்கு கூட கனெக்ட் பண்றோம். அப்போ நல்லா பாருங்க, இந்த மகாபாரதத்திலே மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் போர் நடக்கும். இந்த ரிஷபத்தில் ஒருத்தன் பிறந்தானா அவனுக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகம். ஏன்னா இவங்க வந்து பாண்டவர்கள் டீம் rishabam, கௌரவர்கள் டீம் ஆப்போசிட்ல இருந்து இவர்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். இந்த ரிஷபத்துக்கு கூட க்ளோஸா பழகிறவன் ஒருத்தவனே அவங்க ஆள்ல இருப்பான், கர்ணன் ஆப்போசிட்ல இருப்பார். சரியான ஒரு கதை இது. புரிஞ்சிச்சுன்னா ரிஷபத்துக்கு இன்னையில இருந்து சார் வாழ்க்கையில பெரிய ஒரு ஒளி வட்ட வீசும், அப்படியே வீசும், வேற மாதிரி வீசும். அப்ப பாருங்க, ஒரு பஞ்ச பாண்டவர்கள் நல்ல வசதி படைத்து நகுலன், பீமன், சகாதேவன், அர்ஜுனன் இவங்கெல்லாம் இருக்கிற இந்த பட்சத்துல நாடை எழுந்து நாட்டை விட்டு நாடு போய் வனவாசம் போய் பிரம்மதேவரால் அந்த அட்சய பாத்திரத்தை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம மகாபாரதத்துல பார்க்கிறோம். அப்போ ரிஷபத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில நிச்சயமா நல்ல வசதி படுத்த நல்ல வீட்டுல பிறந்து ஒரு நாள் கடனால பாதிக்கப்பட்டு நம்பிக்கை துரோகத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துல மூவ் ஆகி சில காலகட்டங்கள் அனைத்துமே இழந்து பிறர் உதவியை நாடக்கூட, நண்பர்களுடைய உதவியை, பேங்க் லோனை நாடி வாழக்கூடிய சுச்சுவேஷனை ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நிமித்தம் சொல்லுது. ஆனா நல்லவங்கன்னு சொல்லுது. ஏன்னா பாண்டவர்கள் டீம் ரொம்ப நல்லவங்க, அதனாலதான் இவங்க பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. இப்போ ராசிநாதன் அஞ்சுல நீச்சம். ரிஷபராசிக்காரன்னா தெரியுமா சொல்லுவான், எப்பவுமே ஒரு ரிஷபராசி கிட்ட போய் பேசுங்களேன், நான் சொல்றதை நீ செய். இதுதான் ரிஷபத்தோடைய பெரிய டிராபேக். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இவன் கேட்டே நடந்திருக்க மாட்டான், அவங்களுக்கு வலியை கொடுத்துருப்பான். அந்த வலியை இப்ப இவன் திருப்பி வாங்கிக்கிறான். ராசிநாதன் அஞ்சுல நீச்சம். அஞ்சு என்பது தன்னுடைய சுய எண்ணம், என்னுடைய புத்தி. அங்க போய் நான் நீச்சம் அடைகிறேன், என்னுடைய ராசிநாதன் அங்க நீச்சம் அடைகிறான். அப்ப என்னுடைய எண்ணம் ஈடேறாது, என்னுடைய செயல் திட்டம் அங்க ஈடேறாது.
ஏன்னா யாரோடைய பேச்சும் நான் கேட்டு நடக்கலை, மற்றவங்களுக்கு வழியை கொடுத்துட்டேன். இப்போ உன் பேச்சை எவனும் கேட்டு நடக்காத அளவுக்கு ரிஷபராசியில் உன்னை பிறக்க வச்சிட்டேன். உன் பேச்சை எவனும் கேட்க மாட்டேன். யார் கேட்க மாட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களே கேட்க மாட்டாங்க. இதுதான் ஸ்பெஷல். ஆனால் rishabam சொல்லுவோம், என் பேச்சை கேட்டால் இது success ஆகிடுமே, இது கரெக்டாக ஆகிடுமே, இது success ஆகிடுமே, இது ஜெயிச்சிடலாமே அப்படின்னு புலமும். ஆனால் அங்கே நடக்காது. பதினோராம் இடத்தில் உச்சமடைகிறார். பதினோராம் இடத்தில் உச்சமடைந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். rishabam ரிஷபத்தோடைய பார்ட்னரோ ஆப்போசிட்ல இருக்கிறவரோ ஜெயிச்சிருவார். ஏழுக்கு இது ஐந்தாம் இடம். ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் விருச்சிகம், விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன். அப்ப ஏழு என்பது எதிராளி. எதிராளிக்கு தன்னுடைய ராசிநாதன் உச்சமடைகிறான். அப்போ rishabam ஒரு விஷயத்தை செய்தால் அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பிளஸ் ஆகும், அவர்களுக்கு மைனஸ் ஆகும் முடியும். ரிஷபத்துக்கு கூட ஒரு கோயிலுக்கு போங்க, ரிஷபத்துக்கு கூட ஒரு கைடன்ஸ் வாங்கிக்கிங்க, ரிஷபத்துக்கு கூட ஒரு சஜஷன் கேளுங்க, ரிஷபத்துக்கு கூட ஒரு பிளான் பண்ணுங்க. அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட், அவர்களுக்கு அதில் பலன், அவர்களுக்கு அதில் வெற்றி உண்டு. ரிஷபத்திற்கு உண்டா? இல்லை. வனவாச கதை தான். இதுதான் ரிஷபத்தோடைய பெரிய சுச்சம். இப்போ rishabam என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஆப்போசிட்ல இருக்கிறவன சொல்றதை கேட்கணும். இதை ரிஷபத்தால செய்ய முடியாது.
ம்.
எப்படி மேஷம் நாலாம் இடத்தில் தவறு செய்து நாலாம் இடத்தை சாபத்தை பெற்று பிறந்ததோ, இது ஐந்தாம் இடத்தை சாபத்தை பெற்று பிறந்திருக்கு. இதுதான் இங்க முக்கியமான விஷயம். இங்கதான் இங்க முக்கியமாக பண்ணணும். ரிஷபத்தில் ஒருத்தன் பிறந்தால் நிச்சயமா குலதெய்வம் மறந்து போயிருக்கும், குலதெய்வம் மறைந்து போயிருக்கும், சில காலங்களில் குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்கும், குலதெய்வம் தெரியாமல் போயிருக்கும். இதெல்லாம் ரிஷபத்துக்கு இயற்கையாக நடக்கும். அஞ்சாம் இடத்துல ராசிநாதன் நீச்சம், அந்த இடத்துல தவறு நடந்திருக்குது.
ம்.
இல்லை இல்லை குலதெய்வம் போயிருப்பாங்க, இவரை கூப்பிட்டுருப்பாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க எனக்கு வேலை இருக்குதுன்ட்டு போயிருப்பாரு. பொரடா ரிஷபத்தில் புறக வச்சிருப்பாரு இறைவன். அப்போ தன்னுடைய ராசிநாதன் பதினொன்னிலே உச்சம் அடைகிறார். பதினொன்னு என்பது ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். ஏழு என்பது என்னுடைய எதிராளி. எனக்கு எதிரிலே உட்காந்துருக்கிறது எனக்கு ஏழு. நான் ரிஷபம்னா நீங்க விருச்சிகம். உங்களுக்கு ஐந்தாம் இடம் என்பது மீனம், எனக்கு அது பதினோராம் இடம். எனக்கு வெற்றி. உங்களுடைய ஐடியாவை உங்களுடைய பிளானை நான் கேட்டு நடந்தா கண்மூடித்தனமா எனக்கு அது பதினோராம் இடமே வேலை செய்யும்.
ம்.
இதுதான் சூட்சமம். இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏழு கஞ்சே கேட்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டால் நல்லா இருந்துருவாங்களே, அவங்களால கேட்க முடியாது. இவங்க டைரக்டா நீச்சத்தை நோக்கி தான் ஓடுவாங்க. தான் சொல்லுவதை கேளுங்கள், தான் செய்கின்ற பிளான் கரெக்டான பிளானு, தான் நினைக்கின்ற திட்டம் சரியான திட்டம், தனக்கு எல்லாம் தெரியும், தான் போடுகின்ற ஒரு விஷயம் ஷெட்யூல் தான் கரெக்டுன்னு போட்டு வாழ்க்கையை அந்த நீச்சத்திலேயே முடிச்சுப்பான். நான் என்ன சொல்றேன், மேஷத்துல பிறந்துட்டீங்க, நாலாம் இடத்துல சொத்து அனுபவிக்கணும், தாயாருடைய சாபம் இருக்கு, தாயாரை குளிர வச்சுட்டு பத்தாம் இடத்துல கடுமையா உழைங்க, நாலாம் இடம் கிடைக்கும். ரிஷபத்துக்கு சொல்றேன், நேரா ஏழுக்கு அஞ்சு உங்களுடைய எதிராளியை கூட்டு வச்சு பேசி உங்களுடைய பிளானை சொல்லி அவர் சொல்வதை கண்மூடித்தனமாக நம்பி கேட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் இப்போ rishabam என்ன தெரியுமா பண்ணும்? rishabam ஒரு விஷயத்த பண்ணும். எதிராளி பேச்சை கேட்டு தான் வீணாக போனேன், சொந்தக்காரன் பேச்சை கேட்டு தான் வீணாக போனேன், நண்பர் பேச்சை கேட்டு தான் வீணாக போனேன். ஏன்னா நம்ம சொல்கிற இந்த பிறப்பின் சூட்சம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் புரியாது. ஏன்னா புரிஞ்சிருச்சுன்னா அவன் பிறவி பலனையே அடைஞ்சிருவான். ஏன்னா என்னடா இது, நம்மளுக்கு எதிராளியோட பிளானுக்கும் செட் ஆகாது, இவர் அப்படியே மாற்றி சொல்றாரு, astrology இவர் கற்றுக்கணுமோ, இல்லை இவர் astrology இன்னும் சரியாக பார்க்கலையோன்ற ஒரு தாட்டெல்லாம் கிரியேட் பண்ணும். இந்த இயற்கை பண்ணும். அவங்கள பொறுமையாக உட்காந்து அவங்க யோசிச்சு பார்த்தாங்கன்னா நான் சொல்கிறத அவங்க. rishabam என்பது ஒரு வனவாசம் செல்லக்கூடியது, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடியது, கூட இருக்கிறவனே துரோகியாக மாறுவது, இது எல்லாம் ரிஷபத்துக்கு உண்டு. ராசிநாதன் அஞ்சுல நீச்சம், உன்னுடைய எண்ண என்னைக்குமே ஈடேறாகாது. ஏழு கஞ்சி அவன் சொல்றதை கேளு, நீ நல்லா இருப்ப. ஐந்தாம் இடத்துல நீச்சமானதனால் இந்த ஐந்தாம் இடத்திலே நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் ஏழாம் இடத்திலே நீ சரணாகதி அடைந்து, கணவனாகவோ மனைவியாகவோ இருந்தால் நீ காலில் உழுந்துரு, இந்த ஈகோவை நீ விட்டுட்டு நீ நல்லா இருப்ப. சரிங்க சார், ஈகோ விடணும், அது ரொம்ப கஷ்டம்தான். விட்டா என்ன ஆகும்? இம்மிடிட்டாக வாழ்க்கை மாறும். ஒரு கணவன் rishabam, மனைவி வேற ராசி. கணவன் என்ன பண்ணணும்னா மனைவியை கேட்காத எந்த வேலையும் செய்யணும். ரிஷபத்தில் பிறந்து விட்டாலே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பேச்சு தான் கேட்கணும். பதினொன்னுல ராசிநாதன் உச்சம், பதினோராம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம். ஏழு என்பது நம்மளுடைய எதிராளி, எதிராளியுடைய மைண்ட் வந்து ஐந்தாம் இடம். நம்மளுடைய ராசிநாதன், நம்மளுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்பது எதிரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு ரிஷபத்தை கூட்டின்னு வந்து வச்சீங்கன்னா அவனுடைய வெற்றி என்னன்னு நம்மளால சொல்ல முடியும் ஈஸியா. ஆனா அதை தவிர்த்து எல்லாமே அவன் கேட்பான். ஏன்னா அவனுடைய கர்மா அந்த மாதிரி. இவர்கள் அனைவருமே ரிஷபத்தில் பிறந்தவர்கள். முடிந்த அளவிற்கு மகாபாரதத்தை பாருங்கள். உங்க வாழ்க்கைக்கும் மகாபாரதத்துக்கும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, ஒத்து போகும். வனவாச கதை தான் உங்கள் வாழ்க்கை. ரொம்ப நல்லவங்க, நல்லவங்களா இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு. ஒரே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய சுய எண்ணம், உங்களுடைய ஆசை நிறைவேறணும் என்பதற்காக பிறரை காயப்படுத்தி துன்பப்படுத்தியதற்காக தான் ரிஷபத்தில் பிறந்திருக்கீங்க. இன்ன வரைக்குமே அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருப்பீங்க நிறைய பேர். அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. உங்கள் வாழ்க்கை மாறலைன்னா அதுக்கு இந்த வீடியோவும் நானும் பொறுப்பு. டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே விஷயந்தான். மூணு மூணு விஷயம் சொல்லிடுறேன் சார். ஒன்று, எந்த ஊரில் திரௌபதி அம்மன் கோயில் இருந்தாலும் போய் பாருங்கள். எந்த ஊரில் திரௌபதி அம்மன் கோவில் இருந்தாலும் போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அது உங்கள் சொந்த ஊராக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், வேறு எந்த ஏரியா வேணாலும் இருக்கலாம். ரெண்டாவது, சார் நான் ரிஷபத்தில் பிறந்துட்டேன், என்னுடைய பிரச்சனைலாம் வெளியே சொல்ல முடியாது சார், அந்த இடத்துல என் வாழ்க்கை தொங்குது. திரௌபதி அம்மன் கோவிலில் மூணு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்குலாம் ஒரு சில கோவிலெல்லாம் திருவிழா பண்ணுவாங்க. ஊர் சைட்லாம் பாரத கூத்து வச்சு நடக்கும். அதில் நெருப்பு மாரிங்க ரெண்டு, இதில் ரெண்டுத்துல எதனா ஒன்று செய்யும். மூணாவது, பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற கதையை நீங்கள் யூடியூப்லேயோ புத்தகத்திலேயோ கூகுள்லேயோ விக்கிபீடியாலேயோ பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த பஞ்ச பாண்டவர்கள் தான் நீங்கள் அப்படின்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இடத்தில் தவறு செய்தீர்கள் என்பதை அந்த பஞ்ச பாண்டவர்கள் கதை உங்களை புரிய வைக்கும். இது வரைக்கும் தெரியாத பல ரகசியத்தை rishabam தெரிஞ்சுக்கணும். ராசிநாதனே அஞ்சுல நீச்சம், தன்னுடைய எண்ணம் எப்படி ஈடேறும்? இப்போ எதிராளியோட எண்ணம் தானே ஈடேறும். ஆனால் rishabam போய் மற்றவங்களுக்கு செய்கிற விஷயம்லாம் success ஆகும், உங்களுக்கு செய்கிற விஷயம் success ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா ஏழுக்கு அது அஞ்சு, உங்களுக்கு பதினொன்று, அவங்களுக்கு அஞ்சு, நல்லா success ஆகும். உங்களுக்கு ஒரு விஷயம் success ஆகணும்னா அந்த ஏழாம் இடம் தான் செய்யணும். ஒரு ரிஷபராசி சார் நான் எந்த கோயிலுக்கு போகணும்னு மற்றவங்ககிட்ட தான் கேட்கணும். நீங்கள் உங்களுக்கே டிசைட் பண்ணிக்கூடாது. எனக்கு எந்த வண்டி ஷூட் ஆகும் மற்றவங்கிட்ட தான் கேட்கணும். உங்களுக்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும்னா ராசிநாதன் சோ உங்களுடைய சுய முடிவு என்பது ஐந்தாம் இடம். நீங்கள் எடுக்கின்ற சுய முடிவு அனைத்துமே ஐந்தாம் இடத்தில் நீச்சம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு முடிவுமே எடுக்காத ஆப்போனண்ட்டு கிட்ட விட்டுருங்க. இப்போ இந்த வீடியோவுக்கு நிறைய ரிஷபராசி போடுவாங்க, தப்பு, நீங்கள் சொல்வது தவறு, நான் சொந்த முடிவை விட்டு தான் இப்படி இருக்கேன், எதிராளி என்னை யூஸ் பண்ணிட்டேன். நான் என்ன சொல்கிறேன், நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி பொறுமையாக யோசிங்க. உங்களுடைய ஈகோவால் எவ்வளோ பிரச்சனையை நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருக்கீங்க. அப்போ உங்களுடைய உள் மனசாட்சி ஒன்று சொல்லும், உங்களுக்குள்ள ஒரு குரு இருப்பான், அவன் பேசுவான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கமாண்டை எழுதுங்க, கரெக்டாக. இதுதான் உண்மையான ரிஷபராசிக்குண்டான வெற்றி சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
நன்றி சார்.